ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரீசெண்டாக வெளியான lukkybhasker படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாதாரண பேங்க் எம்ப்ளாயி பாஸ்கராக இருந்து பல கோடிக்கு சொந்தக்காரராக மாறின lukkybhasker கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த கதை பாம்பே மகரதா பேங்க்கில் கேஷியராக வேலை பார்க்குற நம்ம ஹீரோலேருந்து ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ பாஸ்கர் ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவராக இருக்கார். இவருக்கு மாத சம்பளம் ஆறாயிரம் ரூபாங்க. பாஸ்கருக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. இவருக்கு சொந்தம்னு பார்த்தீங்கன்னா அம்மா கிடையாது, அப்பா, தம்பி, தங்கச்சி இருக்கா. ரொம்பவும் ஏழ்மையான இவரோட குடும்பமே இவரோட வருமானத்தை நம்பி தாங்க இருக்குது. பேங்க்கில் கேஷியராக இருக்கிற நம்ம ஹீரோக்கு சைட் பிஸ்னஸும் இருக்குங்க. பேங்க்கில் வர கஸ்டமர் ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியலனா அவங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து அவங்களால முடிஞ்சதை கொடுப்பாங்க. கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற ஹீரோவோட தங்கச்சி நல்லா காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற தம்பி, ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஒய்ஃப், இவங்க எல்லாருக்கும் அவங்க நினச்சதை நடத்தி கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல மனசு கொண்டு வந்தாங்க நம்ம பாஸ்கர். இவரோட ஏழ்மையை பற்றி நம்ம சொல்லணும்னா, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனால் நம்ம பாஸ்கரோட ஃபேமிலிக்கு ஒரு கேக் பீஸ் கொடுக்கறதுக்கு யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சுங்க. இவங்க கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லாதனால ரொம்ப அசிங்கப்படுற நிலைமைக்கு பாஸ்கர் தள்ளப்படுறாரு. எப்பவும் போல் ஒரு நாள் வேலைக்கு போன நம்ம பாஸ்கர் ஆண்டனிங்கிற ஒருத்தரை பார்க்குறாருங்க. ஆண்டனி அவரோட பிஸ்னஸுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் உடனே தேவைப்படுதுன்னு பாஸ்கர் கிட்ட கேட்குறாரு. பாஸ்கரும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்றாரு. இரண்டாவது நாளும் அந்த ஆண்டனி பாஸ்கரை பார்க்க வராரு. கூடவே பாஸ்கர் ஃப்ரெண்டு சாம்பாவும் வராங்க. சாம்பா பாஸ்கர் கிட்ட, பாஸ்கர் இவருக்கு ஏதாவது உதவி இருந்தால் பண்ணு, நம்மளுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அதுக்கு பாஸ்கர், சாம்பா இவர்கிட்ட டாக்குமெண்ட் எதுவுமே சரியில்லை, நான் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. இருந்தாலும் ஆண்டனி அவரோட நம்பரை பாஸ்கர் கிட்ட கொடுத்துட்டு, சார் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் எப்பவும் வேலைக்கு கிளம்புன நம்ம பாஸ்கர் போகிற வழியில் இவருக்கு கடன் கொடுத்த ஒருத்தனை பார்க்குறார். கடன் கொடுத்தவன் ரோட்லேயே ஷர்ட்டு பாக்கெட்டை கிழிச்சு பாஸ்கரோட பைக்கு சாவி எடுத்துட்டு பைக்கையும் சீஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. ரொம்பவுமே மன உளைச்சலுக்கு ஆளான நம்ம பாஸ்கர் அன்னைக்கு பேங்க்குக்கு போய் பார்த்தா ரொம்ப நாள் அவருக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்த அசிஸ்டன்ட் ரீஜனல் மேனேஜர் போஸ்ட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டாங்க. போஸ்டிங் கிடைச்சிடும், நம்ம கடனெல்லாம் அடைச்சிடலான்னு கனவு கண்டுட்டு இருந்த பாஸ்கருக்கு பெரிய இடியாக இருந்துச்சுது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாஸ்கரோட ஃப்ரெண்டு சாம்பா, வா பாஸ்கர் நம்ம ஒரு டீ சாப்பிட்டு வரலான்னு சொல்லி பேங்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கஃபே ஷாப்புக்கு போகிறாங்க. சாம்பாவும் பாஸ்கரும் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஆண்டனி வராரு. சாம்பா ஆண்டனியை பார்த்துட்டு, சார் இப்போ பாஸ்கர் நல்ல மூடில் இல்லை, நம்ம இன்னொரு டைம் பேசலாம் சார் இதை பற்றின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஆண்டனி, சாம்பா பாஸ்கர் தான் ஃபோன் போட்டு வர சொன்னது. சாம்பாக்கு ஒன்றுமே புரியல. பாஸ்கர் டக்குன்னு ஒரு ரெண்டு லட்ச ரூபாவை எடுத்து ஆண்டனி ஆண்டனி சார் இந்தாங்க பணம், நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கலான்னு சொன்னீங்கல்ல, அதை செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டு பாஸ்கர் அங்கேருந்து கிளம்பிட்டான். ஆண்டனிக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குது. ஆண்டனி ஃபாரின்ல இருந்து டேக்ஸ் வைலேட் பண்ணி இல்லீகலாக இந்தியாக்குள்ளே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு.
காசு கொண்டு போன ஆண்டனியும் சாம்பாவும் ரொம்ப நேரம் ஆகியும் வரல. பாஸ்கருக்கு ஒரே டென்ஷன். லேட் நைட் வந்த சாம்பா பாஸ்கர்கிட்ட, பாஸ்கர் இந்தா உன்னோட ஷேர் ஐம்பதாயிரம்னு கொடுத்துட்டாரு. பேங்க்ல இருந்து எடுத்த ரெண்டு லட்ச ரூபா இந்தா புடி அப்படின்னு அதையும் கொடுத்துட்டாரு. இப்படி தாங்க ஆரம்பிச்சது இவங்களோட பிஸ்னஸ்ஸு. இப்படி அடிக்கடி ஆண்டனி பிஸ்னஸ்க்கு இல்லீகலாக காசு கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. பாஸ் தன்னோட வீட்டில் ஆண்டனி கூட சேர்ந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி வச்சுட்டாரு. இப்படி பாஸ் சம்பாதிக்கிறதெல்லாம் தன்னோட ஃபேமிலிக்கு செலவு பண்ணிகிட்டே வராரு. அவரோட கடனையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அடைச்சிட்டாரு. ஆண்டனி பாஸ்கர் கிட்ட பெரிய அசைன்மெண்ட் ஒன்று இருக்குது, பத்து லட்ச ரூபாய் வேணும், இது என்னோட லாஸ்ட் அசைன்மெண்ட்டுன்னு சொல்கிறாரு. அதுக்கு பாஸ்கர் பத்து லட்ச ரூபாய் ரொம்ப ரொம்ப பெருசு, அதெல்லாம் பேங்க்குக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அந்த அசைன்மெண்ட்டுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு. இந்த அசைன்மெண்ட்டில் பாஸ்கரும் ஆண்டனியும் கூடவே போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அசைன்மெண்ட்டை அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. பாஸ்கருக்கு ஆறு லட்ச ரூபாய் இந்த அசைன்மெண்ட்டில் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. அந்த காசை அவரோட தம்பி படிப்புக்காக ஃபாரின் யூனிவர்சிட்டியில் சீட்டு வாங்குறதுக்கு செலவு பண்ணிட்டாரு. இவருக்கு என்ன நல்ல நேரமோ தெரியலங்க, பழைய மேனேஜரு ஃப்ராட் கேஸில் மாட்டிட்டாரு. பாஸ்கருக்கு அந்த மேனேஜர் பொசிஷன் கிடச்சிருச்சு. சம்பளம் இப்போ பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஆக்கிட்டாங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரை அவருக்கே யூஸ் பண்ணுறதுக்காக பேங்க்கில் கொடுத்துட்டாங்க. இப்போ மேனேஜரான நம்ம பாஸ்கருக்கு ஹர்ஷான்ற பேர் தெரிய வருது. பாஸ்கரோட மகதா பேங்க் சேர்மன் பாஸ்கருக்கு ஃபோன் போட்டு, ஹர்ஷா ஒரு ப்ரீமியர் கஸ்டமர், அவரை நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாரு. ஹர்ஷாவை பாஸ்கர் பார்த்ததில்ல. ஹர்ஷாவோட பிஏ சிராஜ் தான் பேங்க்குக்கு வராரு. ஒரு பேங்க் இன்னொரு பேங்க்குக்கு கடன் கொடுக்கணுன்னா பேங்க் ரெசிப்ட்ஸ் வேணும். ஆனால் அதை டைரெக்டாக இன்னொரு பேங்க்கு பேரில் கொடுக்க முடியாது. ஒரு புரோக்கர் ஏஜென்ட் மூலமாக தான் கொடுக்கணும். அந்த புரோக்கர் தான் ஹர்ஷா. சிராஜுங்கிறவன் ஹர்ஷாவோட பிஏ. ஒரு டைம் ஹர்ஷா சாரோட ஸ்டேட்மெண்ட் கேட்கும்போது அதை பாஸ்கரும் பார்த்துட்டாரு. அதில் பாஸ்கருக்கு ஒரு டவுட் வருது. நம்ம பேங்க் ரெசிப்ட்டு ஹர்ஷாக்கு கொடுக்குறோம், அது அவருக்கு கிரெடிட் ஆகுது, ஆனால் அது இவங்க கடன் கொடுக்குற பேங்க்குக்கு ஏன் கிரெடிட் ஆக மாட்டேங்குது? நெக்ஸ்ட் டேவே ஹர்ஷாவோட ப்ரைவேட் புரோக்கிங் கம்பெனியான குரோரிச்சுக்கு போகுது. இதை பற்றி தெரிஞ்சிக்க பாஸ்கர் தலால் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் விசாரித்தா ஹர்ஷா ஸ்டாக் ரிக்கிங் பற்றி தெரிய வருது. அதாவது ஸ்டாக்ஸ் கம்மி விலைக்கு வாங்கி இவங்க அதை நிறைய விலைக்கு ஏற்றி விட்டுடுவாங்க. விலை ஏறினதுக்கப்புறம் இவங்களே அதை விற்றுடுவாங்க. எப்படி ஹர்ஷாக்கு இவ்வளோ பணம் வருதுன்னு தலால் ஸ்ட்ரீட்டில் இருக்க யாருக்குமே தெரியல. ஆனால் பாஸ்கர் தெரிஞ்சுக்கிட்டான், இது எல்லாம் பேங்க்கு பணம்னு.
ஹர்ஷா பற்றின எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாஸ்கர். ஒரு நாள் சிராஜ் வழக்கம் போல் பாஸ்கரை பார்க்க வரும்போது பாஸ்கர் சிராஜ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான். சிராஜ் அதுக்கு என்ன வேணும்னு கேட்க, ஒன் பர்சன்ட் கமிஷன், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்டாக்ஸை ஏற்றி விற்க போகிறீங்கன்றது எனக்கு சொல்லணும் ஒன் டே பிஃபோர்னு அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் பேசிக்கிட்டாங்க. இனி பாஸ்கருக்கு பணம் மழை கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. மொதல் பேமெண்ட்டாக சிராஜ் கிட்டேருந்து வந்தது இருபத்தஞ்சி லட்ச ரூபா. இது எப்படி வீட்டுக்கு தெரியப்படுத்துறதுன்னு யோசிச்ச நம்ம பாஸ்கர் ஆண்டனி ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாரு. அதுக்கு அவங்க ஒரு லாட்ரி கம்பெனியில் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்தா அவங்க த்ரீ பர்சன்ட் கமிஷன் எடுத்துகிட்டு வின்னிங் லாட்ரியை உனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாரு. இப்படி பாஸ்கர் பிளான் பண்ண மாதிரி லாட்ரி அடிச்சிருச்சுன்னு ஊரையே நம்ப வச்சுட்டாங்க. இப்போது ஒய்ஃபுக்கு ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டான். இனி ஹர்ஷா கிட்டேருந்து வர மணியெல்லாம் மணி லாண்ட்ரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான் பாஸ்கர். பாஸ்கர் ஃபாரின்ல இருந்து ஆர்டர்ஸ் நிறைய வர்ற மாதிரி செட் பண்ணி அவனோட ஃபுட் பிஸ்னஸ் கம்பெனிக்கு நிறைய அமௌண்ட் கொண்டு வந்துட்டான். இப்படி ஹர்ஷா கிட்ட வாங்கின கமிஷன் பணம் எல்லாத்தையும் பாஸ்கர் ஒயிட் மணியாக அவன் அக்கௌண்ட்டில் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் பாஸ்கர் ஆஃபீஸுக்கு வந்த இன்னொரு பேங்க் மேனேஜர், என்ன பாஸ்கர் ஹர்ஷா பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு கேட்க, பாஸ்கர் எங்கே சார் பேங்க் கரெக்ட் டைமுக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே பிஆர் பற்றி ரொம்ப நேரம் பேசினாங்க. இதில் ஹர்ஷாவோட ஃபேக் பிஆர் நிறைய இவங்களுக்கு தெரிய வந்தது. பாஸ்கருக்கு இதிலிருந்து நம்ம வெளியே போகணும்னு இப்போ தோண ஆரம்பிச்சிருச்சு. பாஸ்கரோட அப்பா பாம்பேயில் பெரிய சிஏ, பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட்டில் லாஸ் ஆகி யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு இருக்கிறாரு. வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த பாஸ்கரோட அப்பா பாஸ்கர்கிட்ட, பாஸ்கர் நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்காத, எனக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு பாஸ்கர், சாரிப்பா, எனக்கு என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியல, இனிமேல் நம்ம ஹர்ஷா பிஆரை சைன் பண்ண வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு பாஸ்கர். ஹர்ஷாவோட பிஏ சிராஜ் கொண்டு வர எந்த பிஆருமே பாஸ்கர் சைன் பண்ணவே இல்லை. ஆனால் சேர்மன் மட்டும் ஜிஎம் கிட்ட இருந்து ரொம்ப ப்ரெஷர் வருது பாஸ்கருக்கு. உடனே பேங்க்கில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பாஸ்கர் ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு அங்கேருந்து ரிசைன் பண்ணுறாரு. பாஸ்கர் ரிசைன் பண்ணி ஒரு வாரத்தில் ஆர்பிஐலேருந்து ரைடு வருதுன்னு சொல்லி நோட்டீஸ் வருது. பேங்க்கோட சேர்மன் பாஸ்கரை பேங்க்கில் லாக் பண்ணி, பாஸ்கர் பேங்க்கில் நூறு கோடி ரூபாய் ஹர்ஷாவோட ஃபேக் பிஆர் ஸ்கேம் இருக்குது, இது வெளியே தெரிஞ்சால் பேங்க்கில் பிரச்சனை ஆகிடும், நீ உன் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு மிரட்டுறாங்க. பாஸ்கரும் வேறு வழி இல்லாமல் செக் புக்கில் சைன் பண்ணிட்டு போகிறான். நெக்ஸ்ட் டே பாஸ்கர் கொடுத்த செக்கை பேங்க்கில் ட்ராப் பண்ணுறாங்க. அந்த செக்கை வாங்கின அந்த பேங்க்கோட cashier, சார் இந்த அக்கௌண்ட்டை எப்போவோ டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க, பாஸ்கர் அக்கௌண்ட்டில் இருந்த கேஷை நேற்று தான் பாஸ்கர் வித்ட்ரா பண்ணிட்டு போனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சொல்லி முடித்ததும் ஆர்பிஐலேருந்து ரைடு உள்ளே வராங்க. இப்போ தான் யோசிக்கிறாரு சேர்மன் என்ன நடந்திருக்குன்னு.
பாஸ்கர் ஆர்பிஐயில் எங்கள் பேங்க்கில் ஃப்ராடு நடக்குதுன்னு ஒரு வீக்குக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். பாஸ்கர் அவனோட அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு அவனோட அக்கௌண்ட்டில் இருந்த காசை இருக்கிற அமௌண்ட்டில் ஆண்டனியோட ஹெல்ப்பில் யூஎஸ்ஏல ஒரு ஹோட்டல் வாங்கிட்டான். அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லி விசா அப்ளை பண்ணி சிட்டிசன்ஷிப்க்கும் அப்ளை பண்ணிட்டான். அமௌண்ட் இங்கே இருந்து யூஎஸ்ஏக்கு மூவ் பண்ண அப்பாவோட ஃப்ரெண்டான ஆர்பிஐயில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஹெல்ப்பை கேட்டு அதையும் பாஸ்கர் பண்ணி முடிச்சிட்டான். இப்போ சேர்மனும் ஜிஎம்மும் ஜெயிலில் இருக்காங்க. பாஸ்கரும் ஃபேமிலியும் யூஎஸ்ஏல இருக்காங்க. இந்த movie நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நான் சொல்லாத நிறைய விஷயம் படம்ல இருக்குது. Super screen play and fantastic ஆக்டிங்கில் கலக்கியிருக்காங்க நம்ம lukkybhaskar Dulquer Salmaan. Thank you friends for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தோட உங்களை சந்தி.